பார்ட் 2 சமுதாய சீரழிய முக்கியமான காரணம். நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்த மாதிரி பல குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணம் இந்த போதைப் பொருட்கள்னாலையும் இந்த காதல்னாலையும் மட்டும்தாங்க. இதை நம்ம தமிழ்நாடு அரசு தடுக்கணும்னு நினச்சா என்றைக்கோ தடுத்துருக்கலாம். ஆனால் தடுக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் நம்மளை வச்சு அவங்க சம்பாரிச்சிட்ருக்காங்க பல துறைகளில். உதாரணமாக காவல்துறை, மருத்துவத்துறை, நீதிமன்றத்துறை, இந்த 3 துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு இந்த 2 விஷயத்தில் நம்மளை விட நம்ம சம்பாரிச்சிட்ருக்காங்க. இதுக்கு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி 2 விஷயம் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நான் போகிறேன். எது எதுக்கோ கார்டு போடுறாங்க, ATM card, Aadhaar card, voter ID, அந்த மாதிரி எது எதோ போடுறாங்க. அந்த மாதிரி இந்த ட்ரிங்க் அண்ட் ட்ரைவுக்கு ஒரு கார்டு போடக்கூடாதா? லவ்வுக்கு ஒரு கார்டு போடக்கூடாதா? மேரேஜுக்கு முன்னாடி இந்த ஆதார் கார்டு கேட்பாங்க, இது ஜாதகம் ஒரு சீட்டுன்னு கேட்பாங்க, மணமகனுக்கும் மணமக்களுக்கும் என்னென்னு. அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் கார்டும் இந்த லவ் கார்டும் கேட்கக்கூடாதா? அதை வச்சு எப்படிப்பட்ட ஆளுன்னு கண்டுபிடிச்சிட முடியாது. நான் பார்ட் 3ல் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கார்டை போட்டால் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களை நினச்சி பார்க்க வைக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி தனித்தனியாக சொல்கிறேன், சரிங்களா?